ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தொடர்ந்து இந்த சுக்கா வியாதிக்கு வந்து மருத்துவம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சரி, அதான் இன்னைக்கு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்னென்ன சொல்கிறேன்றது ஸ்டெப் பை ஸ்டெப் புரியும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் இந்த சுக்கா வியாதிக்கான மருத்துவத்தை நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி இருந்த சேனல்லையும் நான் போட்டிருந்தேன். அந்த சேனல் வந்து போனதுனால மறுபடியும் நான் இந்த சேனலை கிரியேட் பண்ணி எல்லா வீடியோவும் நான் ரீ அப்லோட் பண்ணேன். பட் இந்த சுக்கா நோய்க்கான மருத்துவம் வந்து நான் கரெக்டாக இந்த வீடியோவில் டெமோவோட போட்டிருந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு சின்ன விடை, ரொம்ப சின்ன விடை சுக்கா நோயில் இருந்துச்சு, பொட்டை விடை. அதுக்கு நம்ம அது சுக்கால இருக்கிறப்ப எப்படி இருந்துச்சு, ஒரு காத்தடிச்சாலே கீழே விழுந்துரும், அந்த அளவுக்கு உடம்புல ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணோம், என்ன உணவுல மாற்றத்தை கொண்டு வந்தோம், அது எப்படி ரிக்கவரி ஆச்சு, அதாவது மருந்து மாத்திரையே இல்லாமல் உணவு மூலியமாகவே அதை நம்ம ரிக்கவரி பண்ணி பக்காவாக நிற்க வச்சுட்டோம். இன்னைக்கு அந்த பொட்டை முட்டைக்கே வந்துருச்சு. ஒரு நாட்டுரங்கு பொட்டை விடை. அப்போ அது ஒரு விடையாக இருந்தது, இப்போ அது கன்னி பொட்டையாகி ஃபஸ்ட்டு பேட்ச் முட்டையை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த வீடியோ என்னோட சேனல்லேருந்து எப்படி டெலீட் ஆச்சுன்னு தெரியல. ஸோ உங்களுக்காக நான் ரீ அப்லோட் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்னன்னா என்னால் டெமோ காட்ட முடியாது, அது ஒன்று தான். ஏன்னா நான் எப்பவுமே என்னுடைய மைண்ட் செட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருத்துவம் நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கான டெமோ, அதாவது இந்த மாதிரி மாத்திரை கொடுத்தேன், இந்த மாதிரி இருந்துச்சு, இந்தந்த டைமில் கொடுத்தேன், இப்போ இப்படி ரெக்கவரி ஆயிருக்குன்றதை நம்ம காமிச்சாதான் ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, இவர் கரெக்டாக சொல்கிறாரு, ரெடி ஆயிருக்கு, அப்போ நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். சும்மா உக்காஞ்சி பேசிட்டு போகிறதுல எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம், அது யூஸும் கிடையாது. பட் இருந்தாலும் இப்போ வேறு வழி கிடையாது. ஏன்னா அந்த வீடியோ இப்போ நம்ம வீட்டில் எந்த ஒரு பொட்டையும் கோழியும் சுக்கால இல்லை. ஸோ அதனால நான் ஜஸ்ட் அப்படியே வாய் வார்த்தையாகவே சொல்லிடுறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக என்னோட ஃப்ரெண்ட்ஸு பிரதர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு ஒரு 2-3 லிங்க் அனுப்பிச்சி விட்டாங்க, இந்த வீடியோவை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்க தான். தெரிஞ்சவங்க தான்னா பேச்சுவார்த்தை கிடையாது, பட் ஒரு குரூப்பில் எல்லாருமே ஒன்றா பயணிச்ச ஆளுங்க தான். இன்றைக்கி அவங்கவுங்க தனித்தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண உடனே அதே கான்செப்ட் சேம் அப்படியே நான் என்ன சொல்கிறேனோ அதே நூல் பிடிச்ச மாதிரி அப்படியே சொல்லி உக்காஞ்சி பேசி ஒரு வீடியோவை போட்டுடுறாங்க. அதே மாதிரி தான் நான் சொன்ன இந்த சுக்கா வியாதிக்கும் ஒரு வீடியோ அவங்க கிட்ட இருந்து வந்துருச்சு. ஒரு 3 சேனல்லேருந்து வந்துருச்சு. மூணுமே நான் சொன்ன மெத்தடு. பட் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, நல்லா இருக்கட்டும். பட் என்னன்னா அது கொஞ்சம் அனுபவம் மூலியமா எல்லாருக்குமே புரிகிற மாதிரி, எல்லாருமே பார்த்த உடனே இந்தந்த உணவு கொடுத்துருக்காங்க, இந்தந்த மெடிசன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரிக்கவரியான சேவல் கோழியும் நீங்கள் காமிச்சு போட்டிங்கன்னா பார்க்குறவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கும். அதை மட்டும் பண்ணுங்க. வீடியோ திருடுறது தப்பு கிடையாது, எல்லாருமே பண்ணுற வேலை தான் அது. பட் என்னன்னா அது உங்கள் வீட்டில் அந்த பிரச்சனை வரும்போது அந்த மெடிசனை நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா, நீங்கள் அதை காமிச்சு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். எனக்கு யார் மேலேயும் கோபம்லாம் கிடையாது. பட் நீங்கள் பண்ணுறதை கொஞ்சம் சிறப்பாக பண்ணுங்க, ஒரு நம்பிக்கை வர மாதிரி பண்ணுங்க. ஒரு வீடியோ அப்லோட் பண்ண உடனே அதே கான்செப்டில் அதே பேரில் கொஞ்சம் ஒரு சில டைட்டிலை மட்டும் சேஞ்ச் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடுறாங்க. சேம் இதில் நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே அவங்க சொல்லிடுறாங்க. ஓகே, எனிவே நல்லா இருந்தால் சரி. <clears throat> இப்போ நம்ம இந்த சுக்கா வியாதிக்கான மருத்துவத்தை பார்ப்போம். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு சேவல் கோழிக்கு ஏதோ ஒன்று சுக்கா வந்துருச்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா சுக்கால பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கான்செப்டாக பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சுக்கால வந்து எப்படி வருது, எந்த மாதிரி மெத்தடில் சுக்கா நோய் வருது, எதனாலெல்லாம் வருதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது அதோட மெடிசனை பார்க்க போகிறோம். உணவு தான் மருந்து, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு கான்செப்டை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து சுக்கா நோய் ஏன் வருதுன்றதை பார்ப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் டிட்டர்ஜென்ட் பவுடர், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துணி துவைக்கிறதுக்கு இப்போ நிறைய லிக்விட்லாம் வந்துருச்சு. வாஷிங் மிஷினுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, மிஷின் வாஷ் பண்ணுறதுக்குலாம் நிறைய டிட்டர்ஜென்ட் பவுடரு, நிறைய லிக்விட் எல்லாமே வந்துருச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த துணிக்கு மட்டுமே யூஸ் பண்ண முடியும். ஒரு சில லிக்விடு பார்த்தீங்கன்னா துணியோட கலரையே மாற்றிட்டு போயிடுது, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. சோப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சுண்ணாம்பு கலவை தான் இருக்குது. இதை நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த தண்ணியை மரப்பக்கம் நம்ம வீட்டுக்கு இருக்கிற வாழை மரம் இந்த மாதிரி சைட்லலாம் நம்ம சாக்கடைக்குள்ளே விட்டுருவோம். அது ஒரு ட்ரைனேஜ் மாதிரி கட்டி மூடி வச்சு அப்படி இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அது வெட்ட வெளியில் விடுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த கோழிங்கெல்லாம் அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால அங்கே சின்ன சின்ன புழு பூச்சிங்கெல்லாம் மேயும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை ஆகுதுன்னா அந்த தண்ணியை குடிச்சிருதுங்க. அப்படி குடிக்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த சுண்ணாம்பு துகள்கள் எல்லாம் அதோட வயிற்றுக்குள்ளே போய் இந்த குடலை ரணமாக்கி புண்ணாக்கி கிட்டத்தட்ட குடல் கேன்சர், இதுக்கு பேர் தான் சுக்கா. இது மனுஷனுக்கு வந்தால் குடல் கேன்சர்னு சொல்லுவாங்க, பறவைகளுக்கு வந்தால் சுக்கா, நம்ம சேவல் கோழிகளுக்கு வந்தால் சுக்கான்னு சொல்கிறோம். இது வந்தால் ஏன் சுக்கா வருது? இந்த சுண்ணாம்பு துகள்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடலுக்குள்ளே போய் ஃபுல்லாத்தையுமே புண்ணாக்கி சேவல் கோழிகளை சாப்பிட விடாமல் குடலுக்குள்ளேருந்து ஒரு எரிச்சலை உருவாக்கி எந்நேரமும் தம்முல இருக்கிற மாதிரியே வாயை திறந்துக்கிட்டே இருக்கும். சாப்பிடவும் சாப்பிடாது, அப்படியே சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகாது. இந்த புண்கள் நாள் பட நாள் பட அப்படியே ஃபுல்லாக குடல் ஃபுல்லாக வளர்ந்து லிவரை பாதித்து லிவரில் டேமேஜ் பண்ணி ஜீரண சக்தியை குறைச்சி கடைசியில் அந்த கோழியையே கொன்னுடும். சுக்கா நோயின்னு சொல்லுவாங்க, எலும்புருக்கி நோயின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ட் ஏற்ற மாதிரி பேர் வச்சுப்பாங்க. பட் ரீசன் இதுதான். இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா உடலுடைய அதிகபட்ச உஷ்ணம் அப்படி ஆனாலும் ஓரளவுக்கு சமாளிக்கிற கோழிங்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. அது ரொம்ப இன்க்ரீஸ் ஆகி தொடர்ந்து அந்த உடல் உஷ்ணத்திலேயே இருக்கிற மாதிரி ஆகி போச்சுன்னா வயிற்றுல புண்ணு வந்துடும். இந்த புண்ணு தான் வந்து உங்களுக்கு சுக்கா நோயை உருவாக்கி கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சேவலுக்கு தொண்டையில் புண்ணு இருக்குது அப்படின்னாலே அது வயிற்றுல இருக்கிற புண்ணோட ரிஃப்ளெக்ஷன் தான். ஏன்னா உள்ளுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லாமல் அது வெளி தோற்றத்தில் வராது. வாயிலெல்லாம் புண்ணு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது குடல் புண்ணுனால தான் உங்களுக்கு வாயில புண்ணு வரும். ஸோ ஒரு பிரச்சனை உள்ளுக்குள்ளே நடக்குதுன்னா அதோட ரிஃப்ளெக்ஷன் வெளியே காட்டும். நம்ம அதை பார்த்து புரிஞ்சு அதுக்கான மருத்துவத்தை பண்ணணும். ஓகே, இதனால தான் சுக்கா நோய் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கா நோய் வந்து பார்த்தீங்கன்னா சேவல்களுக்கு வர பார்த்தீங்கன்னா இன்னொரு நிறைய மெத்தட் இருக்குது. தவறான முறையில் தயார் பண்ணுறது, தவறான முறையில் சேக்கா அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போதும் இதனாலையும் இந்த சுக்கா வியாதி வரும். ஸோ அது வந்து ஷேக்கால என்னென்ன தவறு பண்ணுறாங்க, தயாரில் என்ன மாதிரி தவறு பண்ணுறாங்கன்றதையும் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். பட் பேசிக்கான விஷயம் இதுதான். இந்த மாதிரி விஷயத்தினால தான் உங்களுக்கு வந்து அந்த சுக்கா நோய் வரும். ஓகே, இப்போ இந்த சுக்காக்கான மருத்துவத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சுக்கா நோய் வந்து உங்கள் சேவல் கோழிகளுக்கு வந்துருச்சு. நீங்கள் உடனே அதை என்ன பண்ணணும்னா தனிமைப்படுத்தணும். தனிமைப்படுத்திட்டு ஆல்ரெடி உடல் வெப்பத்தில் குடலெல்லாம் ரணமான கோழிங்களுக்கு, சுக்கா வந்த கோழிங்களுக்கு நீங்கள் மருத்துவம் பண்ணும்போது நீங்கள் இன்ஜெக்ஷன் போடுறதோ மாத்திரை கொடுக்குறதோ இதெல்லாம் பண்ணக்கூடாது. இது பண்ணிங்கன்னா இன்னும் அதிகமாக உடல் உஷ்ணமாகி ரத்தமாக கழிஞ்சி கடைசியில் சீக்கிரமாக இறந்துரும். 15 நாளில் இறக்குறது 2 நாளில் இறந்துரும். ஓகேங்களா? ஸோ அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ரணத்தை எப்படி ஆத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் காலையில் அந்த கோழியை ஃபஸ்ட்டு தனிமைப்படுத்தி, கோழியோ சேவலோ தனிமைப்படுத்தி இவங்களுக்கு என்ன நீங்கள் தீவனம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல வெண்ணெய் நல்லா ஒரு விரல் சைஸுக்கு எடுத்து வெண்ணெயை கொடுத்துருங்க. வெண்ணெயை கொடுத்துட்டு நல்ல மதியம் போல் என்ன பண்ணுங்கன்னா நம்ம சாப்பாடு இருக்கு தனியாக அதுக்குன்னு கூட நீங்கள் சாப்பாடு வடிக்கலாம், தவறு இல்லை. சும்மா கொஞ்சமாக சாப்பாடு வடித்து அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு வச்சுருங்க. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா சாப்பாடு வந்து மஞ்சள் கலரில் நல்லா ஒரு மருத்துவ குணத்தோடு வந்துடும். இடித்த மஞ்சளாக இருந்தால் இன்னும் நல்லது. கடையில் வாங்குறத தூளாக வாங்குறத விட இடித்த மஞ்சளாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா வெண்ணெயை உருக்கிட்டு அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு மதியம் சாப்பாடு வச்சுருங்க. ஈவினிங் என்ன பண்ணுறீங்கன்னா அதே சாப்பாடு தான் கொடுக்க போகிறோம். ஏன் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம், சோறு எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் குயிக்காக டைஜஸ்ட் ஆகிடும். அதனால தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் வந்து அந்த நேரத்தில் கம்போ இல்லைன்னா சத்து மாவோ எதுவுமே நீங்கள் ஜீரணமாகாத பொருளை வந்து கொடுக்கவே கூடாது. சாதம் மட்டும்தான் கொடுக்கணும், அதாவது இந்த சோறு மட்டும்தான் கொடுக்கணும். ஸோ இந்த சோறை எப்படி கொடுக்கணும்னா வெண்ணெயில் பிசைஞ்சு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வெண்ணெய் உள்ளே போகும்போது அந்த குடலில் இருக்கிற ரணத்தை வந்து ஆற்றும். ஆல்ரெடி நம்ம காலையில் வெண்ணெய் தான் கொடுக்குறோம் வெறும் வயிற்றுல, அதுலேயே உங்களுக்கு ரணம் ஆற ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மதியமும் நீங்கள் வெண்ணெயை வந்து உருக்கி சாப்பாட்டில் குழம்பு மாதிரி ஊற்றி பிசைஞ்சு வைக்கும்போது சாப்பிடும். அப்படி சாப்பிடலைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா சாப்பாட்டை நல்லா கையிலே போட்டு பிசைஞ்சு நீங்கள் உண்டை மாதிரி உண்டி கூட நீங்கள் வெண்ணெயில் தொட்டு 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 நீங்கள் உள்ள அதாவது வெண்ணெய் உருக்குன வெண்ணெயில் லைட்டாக பரட்டி எடுத்து நீங்கள் போட்டுடலாம். இப்போ நம்ம எப்படி முட்டை வெள்ளைக்கருவில் போடுறோம் அந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். போடும்போது என்ன ஆகும்னா அந்த தொண்டை நாசியெல்லாம் சீக்கிரமாக இறங்கும். ஏன்னா ரணம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா சாப்பாடை முழுங்காது, தலையை சிலுப்பி சிலுப்பி கீழே வெளியே எடுத்துரும். ஸோ அந்த ரணத்தை நீங்கள் வெண்ணெயோட போடும்போது கொஞ்சம் இதமாக இருக்கும் இறங்குறதுக்கு. உள்ளே இறங்கினதுமே குயிக்காக டைஜஸ்ட் ஆகும். இது ஒன்று. ரெண்டாவது. மூணாவது, இந்தியாவில் ஒரு ஆய்வு சொல்லுது, அதாவது ஆக்சுவலாக இதை சொன்னதே அமெரிக்கா தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு குடல் புற்றுநோய் வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுலேயும் பர்டிகுலராக தமிழர்களுக்கு குடல் புற்றுநோய் வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது அவங்க சொல்கிறாங்க, அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து பர்டிகுலராக ஒரு குழம்பு சொல்லியிருக்காங்க. இந்த குழம்பு சாப்பிட்றதுனால இவங்களுக்கு வந்து குடல் புற்றுநோய் வரல அப்படின்னு. அது என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார். தமிழர்கள் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிகை நாளாக இருக்கட்டும், ஒரு கிருத்திகை அமாவாசையாக இருக்கட்டும், இல்லை சாதாரணமான நாட்கள்லேயே வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், சனிக்கிழமையாக இருக்கட்டும், இவங்க அதிகமாக வைக்கக்கூடிய குழம்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் தான். ஏன் இந்த சாம்பாரை பர்டிகுலராக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியை உடலுக்குள்ள இருக்கிற கேஸை வெளியேற்றுறதுக்கூடிய பொருளான பெருங்காயம் போடுவாங்க. எல்லா வகையான மசாலாவும் அந்த சாம்பாரில் இருக்கும். முருங்கைக்காய் சாம்பார் இன்னும் ஸ்பெஷல், இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து இந்த ஜீரகம், மஞ்சத்தூள், அது இதுன்னு எல்லா இதுவுமே சாம்பாரில் இருக்கிறதுனால குடல் புற்றுநோய் தமிழர்களுக்கு வரதில்லை, இந்தியர்களுக்கு வரதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே தான் நம்ம கோழிங்களுக்கு ஃபாலோ பண்ண போகிறோம். குடல் புற்றுநோயின்றதை நம்ம வந்து சுக்கான்னு சொல்கிறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் மீந்து போன சாம்பார், நீங்கள் இதுக்குன்னு சாம்பார் வைக்கணும்லாம் நான் சொல்லலை, மீந்து போன சாம்பார், இந்த அடி சாம்பார் இருக்கும் பாருங்க, பருப்பு கிருப்பு எல்லாமே போட்டு கலவையாக அப்படியே திக்காக இருக்கும் அடியில், அதில் சாதத்தை போட்டு பிசைஞ்சு நீங்கள் கோழிங்களுக்கு வைங்க. வைக்கும்போது என்ன ஆகும்னா, அதில் இருக்கிற பெருங்காயம், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் இது எல்லாமே சேர்ந்த கலவை வயிற்றுக்குள்ளே போகும்போது ஜீரணம் குயிக்காயிடும், குடல் புண்ணு ஆறிடும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், சேவல் கோழி சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதை மட்டும் தொடர்ந்து ஒரு 10 நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் 5 நாள்லேயே எனக்கு ரிசல்ட் வந்துருச்சுனே, சேவல் கோழி வெயிட் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுனே, நிறுத்திடலாமான்னா நிறுத்தாதீங்க. வியாதி இது வந்து மருந்து கிடையாது, உணவு தான் மருந்து. அதனால 10 நாள் 15 நாள் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்க. பட் என்னன்னா 5 நாள் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்த இந்த மருத்துவத்தை நான் சொன்னதை ஃபாலோ பண்ண உடனே 5வது நாள்ல இருந்து இரவு நேரத்தில் ஒரு ஒரு எம்எல் நம்ம லிவர் டானிக் லீவ் 52வாக இருக்கட்டும், இல்லைன்னா புரோட்டானா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எது தோதா இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த லீவ் 52வை வந்து ஒரு ஒரு எம்எல் கொடுத்துட்டு வாங்க. ராவாக கொடுங்க, தண்ணி மிக்ஸ் பண்ணாதீங்க. 1 எம்எல் எடுத்து அப்படியே இரவு நேரத்தில் நீங்கள் சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த லீவ் 52வை அரை எம்எல் 1 எம்எல் கொடுங்க. அதாவது 5 நாள் நீங்கள் மருத்துவம் பண்ணதுக்கு அப்புறமா தான், எடுத்த முதல் நாளே கொடுத்துறாதீங்க, 5 நாளுக்கு அப்புறம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நீங்கள் ஃபுட்டெல்லாம் வச்சாச்சு, இதுக்கு என்ன வகையான தண்ணி வைக்கலாம் குடிக்கிறதுக்கு அப்படின்னும் போது, இதுக்கு என்ன தண்ணி கொடுக்கணும்னா, காலையில் நீங்கள் வெண்ணெய் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, வெண்ணெய் கொடுத்து முடிச்சதுமே ஒரு கிளாஸ் ஃபுல்லாகவே நல்லா ஒரு 3-4 ஸ்பூனு குளுக்கோஸ் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிரஞ்சிலையோ பாலாடையிலையோ அந்த ஒரு சின்ன டம்ளர், எந்த டம்ளர் உங்களுக்கு இந்த டீ கப் போகிறது பாருங்க பிளாஸ்டிக்கில், அதை இந்த சின்ன அட்டை மாதிரி இருக்கும் பாருங்க, இந்த சைஸ் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கடையில் இருக்கிற அந்த கண்ணாடி டம்ளர் கூட நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கிளாஸ் ஃபுல்லாக தண்ணியை எடுத்து நல்லா சூடு பண்ணி, சூடு தண்ணி ஆறுனதுக்கப்புறம் சுடு தண்ணியை ஆற வச்சு இதில் 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் நீங்கள் குளுக்கோஸ் போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முழு டம்ளரில் இருக்கிற தண்ணியும் அந்த கோழிங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் சுக்கால இருக்கிறதுக்கு. அதாவது வெண்ணெய் கொடுத்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த தண்ணியை குடுப்பாட்டி விட்டுருங்க. ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக சிரிஞ்சில் லைட்டாக சறுக்கு சறுக்குன்னு அடிக்கக்கூடாது. சிரிஞ்சில் அடிச்சிங்கன்னா இந்த கீழ் கவுலில் வச்சு அப்படியே லைட்டாக அப்படியே ஒழுவ விட்டிங்கனாலே போதும், உள்ளுக்குள்ளே போயிடும், இறப்பை வீங்க ஆரம்பிச்சிடும். இது எதுக்கு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, சேவல் கோழி வந்து உடல் நீர் வற்றி உடல் இருக்கிற கறியெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கும் இந்த வியாதி. ஸோ அந்த நீர் வற்றி போகிறதுனால என்ன ஆகும்னா, உடலுக்குள்ள இருக்கிற நெஞ்சு எலும்புக்குள்ள இருக்கிற சதை எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு போயிடும். அந்த நீர் சத்தை குறையக்கூடாதுன்றதுக்காக, அந்த மாரில் இருக்கிற கறி வந்து போகக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம குளுக்கோஸ் தண்ணி வந்து காலையில் ஒரு வாட்டியும் மதியம் ஒரு வாட்டியும் ஈவினிங் ஒரு வாட்டியும் கொடுக்கணும்.
அந்த ஒரு ஒரு டம்ளர் மைண்டில் வச்சுக்கோங்க. இது தவிர்த்து நீங்கள் தனிமைப்படுத்தி வச்சுக்குள்ள கூண்டுக்குள்ளே என்ன தண்ணி வைக்கணுன்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன சோறு கொடுக்கணுன்றதும் நான் சொல்லிட்டேன். 3 வேளை காலையில் வெண்ணெய், மீண்டும் சொல்கிறேன் புரிஞ்சுக்குங்க. காலையில் வெண்ணெய், மதியம் வந்து வெண்ணெயை உருட்டி சாப்பாடை உருட்டி, அதாவது சேவல் கோழி சாப்பிடலை அப்படின்னா சாப்பாடை நல்லா பிசைஞ்சு நம்ம பிஸ்கெட்லாம் உருட்டி கொடுப்போம் பார்த்தீங்களா, இட்லி உருட்டுவோம் பாருங்க, அந்த மாதிரி இட்லி மாதிரி உருட்டி நீங்கள் அந்த வெண்ணெயில் லைட்டாக பரட்டி பரட்டி எடுத்து உள்ளுக்குள்ளே கொடுத்துடலாம். ஒரு 5லேருந்து 6 உண்டை கொடுத்துட்டு வாங்க. செரிமானம் ஆச்சுன்னா அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு வாங்க. ஈவினிங்கில் வந்து அடி சாம்பார், வீட்டில் மீந்து போன அடி சாம்பார், அப்படி இல்லைன்னா அடி ரசம், அதில் சூப்பராக இருக்கும். மிளகு ஜீரகம் எல்லாமே இருக்கும், கொத்தமல்லி எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ இந்த சாம்பார் ரசம், சாம்பார் ரசம், ஒரு நாள் சாம்பார் கொடுங்க, ஒரு நாள் ரசம் கொடுங்க. ஏன்னா கம்பல்சரி எல்லா வீட்லேயுமே டெய்லி ரசம் வைப்பாங்க, டெய்லி சாம்பார் வைக்க மாட்டாங்க, டெய்லி ரசம் வைப்பாங்க. ஸோ சாம்பார் ரசம், சாம்பார் ரசம் மாற்றி மாற்றி நீங்கள் ஒன்று விட்டு ஒரு நாள் கொடுத்துக்கிட்டே வாங்க. ஈவினிங்கில் 5 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் லிவர் டானிக் 1 ml, ஓகேங்களா. இப்போ வந்து அது தவிர்த்து 3 வேளையுமே தண்ணி குடிக்கிறதுக்கு வைக்கிற தண்ணி நான் அப்புறமா சொல்கிறேன். கம்பல்சரி நீங்கள் ஒரு நாளைக்கு 3 வேளை குளுக்கோஸ் தண்ணி அந்த டீ டம்ளர் ஒரு சைஸுக்கு முழுசாக கொடுத்துட்டு வந்துடணும். 3 வேளைக்கு 3 டம்ளர் கொடுக்கணும். கொடுத்து விட்டிங்கன்னா நெஞ்செலும்பு காயாமல் இருக்கும், அந்த கறி போகாமல் இருக்கும், சேவல் கோழிங்க சுறுசுறுப்பாகவே இருக்கும், உடல் நீர் வற்றாமல் இருக்கிறதுக்கு இது கொடுக்குறது. ஓகே, இப்போ கூண்டுக்குள்ளே இருக்குது, அது குடிக்குதோ இல்லையோ, ஆனால் கம்பல்சரி நீங்கள் இந்த தண்ணியை வைக்கணும். என்ன பண்ணணும்னா கடுக்கா கொட்டை வாங்கிக்கோங்க. கடையில் போனீங்கன்னா 4 பீஸ் கொடுங்க, 5 பீஸ் கொடுங்க, கடையில கொடுத்துருவாங்க கடுக்கா. அதை வாங்கி ரெண்டாக உடைங்க. ரெண்டாக உடைச்சிட்டிங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு கொட்டை இருக்கும், அந்த கொட்டையை எடுத்து தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டுட்டு இந்த உடஞ்ச 2 பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு 3 2 கொட்டை இருக்கலாம், 2 கடுக்கா இல்லை ஒரு கடுக்கா கூட போதும். இதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணியில் போட்டு சூடு பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக சூடுதல் நல்லா கொதிக்க வச்சிருங்க. அப்படி இல்லை எங்கள் வீட்டாண்ட வந்து தூளாகவே கிடைக்குது அப்படின்னா அது உங்கள் விருப்பம். பட் தூளாக வாங்குறத விட கொட்டையாக வாங்குறது பெஸ்ட்டு. அதை உடைச்சி உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்து போட்டுட்டு சுடுத தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுட்டு அதை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அந்த தண்ணியை அந்த கோழி குடிக்கிறதுக்கு, தினசரி குடிக்கிறதுக்கு மக்கில் போட்டு உள்ளவே மாட்டி வச்சிருங்க. நீங்கள் ரிங்கில் போட்டு வச்சுருந்தாலும் மாட்டி வைங்க, இல்லை கூண்டுக்குள்ளே இருந்தாலும் மாட்டி வைங்க. குளுமையாக இருக்கிற இடத்துல வைங்க சேவலை. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் 5 நாள் 6 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். 10 15வது நாள் பார்த்தீங்கன்னா சேவல் கோழி நீங்கள் தூக்கி கையில் பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு லோடு ஏறிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்போ கேப்பையோ நீங்கள் என்ன உணவு கொடுக்குறீங்களோ அதை கொடுத்துட்டு வாங்க. சேவல் கோழி சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் இதோட கான்செப்ட்டு. மெயின் சுக்காவோட கான்செப்டே பார்த்தீங்கன்னா அந்த குடல் கேன்சர் தான். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே பக்காவாக தெரிஞ்சிடும். இதுக்கு சத்து ஊசி தேவையில்ல, மெடிசன் தேவையில்ல, மாத்திரை தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. உங்களுக்கு தேவையானது இந்த உணவு முறை மட்டும்தான். இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், சேவல் கோழி சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.